பாருங்க மக்கா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் நிலக்கல்லேருந்து குமுளி வழியாக கீழே இறங்கிட்டு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
வேற எங்க பாறைக்கல் விட்டு கேட்டு போயிடலாம்.
குமுளிலெல்லாம் செம கிளைமேட்டு. அந்த கிளைமேட் எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு காட்டுறோம், வாங்க பார்க்கலாம்.
வந்தாச்சு குமுளி பார்த்து போட
கிளைமேட்டு பாருங்க.
போதுமா?
சாமி தலை விட்டு பாரு, வெளியே எவ்வளவு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
டைம் வந்து பார்த்துட்டிங்கன்னா மத்தியானம் ரெண்டு மணி ஆச்சுங்க. ரெண்டு மணிக்கு இங்கே கிளைமேட் இப்படி தான் இருக்குது.
ஓ மாம்சே
இந்த ஸ்பீட் பிரேக்கோட முடிஞ்சது.
முடிஞ்சா
அங்க ஒரு பஸ் நிற்கிது பாருங்க.
நம்ம குமுளி கேரளா பார்டர் தாண்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, கிளைமேட்டு செம வேற லெவலில் இருக்கு.
கேரளா கேரளா தான், தமிழ்நாடு தமிழ்நாடு தான்.
பாருங்க, எது வரல எப்படி இருக்குன்னு தெரில. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ
நைட்டு போட்டு தான் நாங்கள் வண்டி ஓட்டுறோம்.
லைட்டு போட்டு தான் வண்டியை ஓட்டிகிட்டு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஆப்போசிட்டில் வர வண்டிக்கு நம்ம வரது தெரியாது. அதனால் நீங்களும் அந்த மாதிரி இதில் இந்த மாதிரி கிளைமேட்டில் வரும்போது நீங்களும் சேஃப்டியாக ஹெட்லைட் போட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கும் சேஃப்டி, ஆப்போசிட்டில் வரவங்களுக்கும் சேஃப்டி.
என்னண்ணா ஒரு
பாருங்கள், வண்டி சைடில் பார்க் பண்ணியிருக்காங்க. அவங்களும் பார்க்கிங் போட்டு தான் பார்க் பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா அந்த வண்டி தெரியாது. லைட் மட்டும் தான் தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஒரு வண்டி வண்டியெல்லாம் தெரியாது. பாருங்க,
அபாயகரமான ரோடா இருக்கு,
என்ன செம கிளைமேட்.
மழை வேற வருது.
போடா சுப்பையா.
எல்லா வண்டியுமே லைட்டு போட்டே தான் வந்துட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, வண்டி பக்கத்தில் வந்தால் தான் வண்டி தெரியுது. தூரத்துலேருந்து அந்த லைட்டு மட்டும்தான் தெரியுது. பாருங்க, செம வியூ. தமிழ்நாடு வண்டி தேனி குமுளி போகுது.
திண்டுக்கல் நூத்தி முப்பத்தி ஆறு.
தமிழ்நாடு தமிழ்நாடு தான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கே போய் எங்கே சுற்றினாலும் நம்ம தாய்மொழி தமிழ்நாட்டுக்கு வந்தால் தான் நம்மளுக்கு ஒரு மனநிறைவு.
ஆறு இதுல போகுது, ஆறு இதுல போகுது, ஆறு ஆறு வாய்க்கால ஏரி இந்த மாதிரி குளம் தானே போகுது ஆறு. இது வந்து ஒரு ஆறு தண்ணி வந்து பைப்பு வழியா தான் வரும். கேரளா இருக்கிற ஆறு தமிழ்நாட்டுக்கு பைப்பு வழியா கொண்டு வருவாங்க. எத்தனை? மூணு பைப்பா ஆறு பைப்பா?
மூணு பைப்
மூணு பைப்பு. மலையிலிருந்து கீழே வந்து பைப்பு தான் பைப்பு வந்து ஆத்துல விட்டுருவாங்க.
ரோடு கொஞ்சம் மழை பெஞ்சாலும் மரம் விழுந்து.
ஆனா சர்வீஸ் பண்ண மனுஷன்
ஆமா, மோசமான ரோடு.
ஏன் அந்த தாண்டி
வீடியோ எடுக்கணும்,
வெளியே
இந்த வேலையை எப்படி எடுக்கணும்?
மண் சரிவு கொஞ்சம் போனது தெரியுது.
கேமரா ரெடி ஆகி அடுத்த பாலம் வந்துருச்சு. இந்த பக்கம் தெரியும், ரைட் சைடு.
ரைட் சைடு ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு லெஃப்ட் சைடு தானே போகுது.
ரைட் சைடு ஆரம்பிச்சு திரும்பி வரும்போது லெஃப்ட்ல வரும். எப்படி எடுத்துட முடியுமா ரைட்ல?
கர்ணனோட கட்டணத்துக்காக கம்ப ஒரு பஸ்ஸே பாடுபடுது.
இப்போ அடுத்த பெண்டில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முல்லை பெரியார் அணையிலிருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு குடி குடிதண்ணிக்காகவும் விவசாய பாசனத்துக்காகவும் தண்ணி ஒரு பைப்பு வழியாக தண்ணி எடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க.
மழை வந்ததாப்பா இங்க மலை மாதிரி ஊரெல்லாம் மஞ்சி மூணு மாதிரி புகையா இருக்குது. ஆமா, மலை மேல இருக்கிற மலை தானே கீழே. எந்த மாமா இந்த அளவுக்கு குடிக்கிறான்னு பீடி வண்டிக்குள்ள குடிச்சேன்னா வாயில சூடு வச்சுருவாங்க.
இப்போ அந்த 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 அணையிலேருந்து அந்த வர தண் ஆற்றை தான் காட்ட போகிற ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். ஏன்னா அடிக்கடி இந்த இந்த டேம்லேருந்து தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு தண்ணி வ கொடுக்குற கொடுக்காம போகிற பிரச்சனைகள் நிறைய வந்துட்டுருக்கு.
நானும் இங்க பழனிக்கு இன்னும் நூற்றம்பது கிலோமீட்டர் இருக்கணும். குமுளியிலேருந்து இறங்கி இருக்கிற தமிழ்நாடு பார்டர் வந்துக்கிறேன்.
அது இந்த இந்த அணை தான் உங்களுக்கு காட்ட போகிற இப்போ.
சிப்ஸ் வாங்கினேன். சிப்ஸு, அல்வாவு, அல்வா, சோப்பு. உங்க அம்மா கொடுத்த காசுக்கு நிறைய வாங்கிட்டு வர முடியுமா?
நான் கொஞ்சம் ஓரமா போங்க.
கேக்குதா? ஹலோ, கேக்குதா? ஆ, நெட்வொர்க் கவரேஜ் ஏரியாவுக்கு அப்புறமா இருக்கிறேன் நானு.
அப்படியே மிதமான மழை பேஞ்சிட்டு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்.
ஆனா கேக்குது, நான் கேக்குதா?
பனிமூட்டமாகவும் இருக்குது, பத்தாவதுக்கு மழையும் வருது. இந்த வீடியோவில் அவ்வளோ கிளியராக தெரியுமான்னு தெரியல, தெரிஞ்ச அளவுக்கு காட்டுறேன் பாருங்க.
ஃபால்ஸ்
இதுதான் ஃபால்ஸ் பார்த்துக்கோங்க.
தனி மரம் தெரியுது.
கிளியரன்ஸ் ஃபுல்லாக பனிமூட்டமாக இருக்கிறதுனால தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
தண்ணி வராது சாமி, பைப்புக்குள்ள தண்ணி போகுது, கீழே போய் ஆத்துல கலக்கு. மேல ஆறு, கீழே ஆறு, நடுவுல ஆறுல வராது, பைப்புக்குள்ளதான் தண்ணியே வரும். நல்லா தான் இருக்குது தண்ணி.
இதெல்லாம் இந்த மழையில மழையினால வாய்க்காலுங்க, சின்னதாக ஒரு ஃபால்ஸ் மாதிரி.
வாய்க்கால் வாய்க்கால் இல்ல, இது பள்ளத்தாக்கு.
பள்ளத்தாக்கு
வாய்க்கால் கூட்ட குளம்
பள்ளத்தாக்கு பள்ளத்தாக்கு ஒரு சின்ன ஒரு ஆறு ஆறுன்னு வச்சுக்கலாம்.
வந்துட்டானுங்களா?
கரெக்டாக மழையும் வந்தாச்சு, டிராஃபிக்கும் ஆயிடுச்சுங்க.
ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் போலீஸ்
அந்த நம்ம எங்க நம்ம போலீஸ்க்கெல்லாம் கொஞ்சம் ஊகம் வந்துடுது அப்படின்னு பாக்குறேன்.
ஆ அதான் வராது வராது.
அவனுங்களாம் தாங்க மழை கொடை போட்டு ஆகாய வானம் மேலதான் இருக்குதுன்னு பார்த்தா கீழே இங்க இருக்குது, அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லு.
நீங்களே சொல்லுங்க சாமி, நல்லா காது கேட்குது, சொல்லுங்க. கிளைமேட் எப்படி இருக்குதுங்க?
பாருங்க, மண்ணெல்லாம் சரிஞ்சிருக்குங்க.
மண் சரிவு,
மண் சரிவு, மரம் முறிவு அனைத்தும் ஏற்பட்டுள்ளது.
ஆபத்தான, மிகவும் ஆபத்தான பள்ளத்தாக்கு.
அந்த பள்ளத்தோட எண்டே தெரியலைங்க.
திறந்து விட்டுருக்காங்க. தெலுங்கு தெலுங்கு கீழே பண்றத
செல்லு போட்டுற போதுன்னு அவர் எடுக்க முடியாது.
ஏதாவது தெரியுது எங்களுக்கு, இங்கிருந்து பார்க்கறதுக்கு ஒன்றும் தெரியலைங்க. அப்போ வானம் வந்து மேலே அண்ணாந்து பார்த்தா தான் வானம் தெரியும்.
ஐயாயிரம்
ஆனால் இங்கே கீழே குனிஞ்சு பார்த்தா தெரியுதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயாயிரம் அடி உயரத்துல இருக்கிற மாட்டேங்குது.
பெருமையாக சொல்லுவாங்க கம்மியாகும். அப்புறம் நெட்டு சர்டிஃபிகேட் பண்ணிடுவாங்க பார்த்துருவாங்க.
ஒண்ணு வருணா வருணா எங்க இருக்கிற லென்த்து பார்த்தா ஐயாயிரம் அடி வருங்க. ஒரு சந்தேகம் வந்தேன்னா ஒரு டேப் வரும். அளந்து
இந்த மலையில பாவம் உட்காந்துருக்குது பாருங்க இந்த குரங்கு இப்படின்னு.
இன்னும் நல்ல மழை.
இங்க ஒரு மரமே அப்படியே சரிஞ்சிருச்சு பாருங்க. மலையோட கிளைமேட்டு, மலை பூமியெல்லாம் ஈர குளிர்ந்துருச்சு.
மண் சரிவு ஆகிடுது.
முல்லை பெரியார் அணையோட பைப்புக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
வயநாடு
இதுதான் அந்த பைப்பு பாருங்க.
அஞ்சு பை நாலு பைப்பு.
ஒன்று ரெண்டு மூணு நாலு பைப்பு போட்டு ஆற்றை எவ்வளோ ஒரு இதாக வெளியே கொண்டு போயிட்டாங்கன்னு பாருங்க. கிளைமேட் இருக்க அப்படி இருக்கிறதுனால அளவாக தான் தெரியும். தெரிஞ்ச அளவுக்கு காட்டுற ஃப்ரெண்ட்ஸ்.
பஸ்ஸுக்கார சாமி மாதிரி வந்து டிராஃபிக்லேயே பார்க்கணும்.
எவ்வளோ பெரிய பெண்டுன்னு பாருங்க. சடனாக அப்படியே வந்து வண்டி கீழே திரும்பணும்.
கொண்டை ஊசி வளைவு.
கொண்டை ஊசி வளைவு. கொஞ்சம் இடம் பெருசாக இருக்குது, அகலமாக இருக்குது, அதனால தெரியல ஃப்ரெண்ட்ஸ். முல்லை பெரியார் அணையோட பைப்பு ஃபஸ்ட்டு மேலே ரைட் சைடு, இப்போ லெஃப்ட் சைடில் வரும். பார்க்குறீங்களா? இருங்க காட்டுறேன்.
இங்கெல்லாம் வாங்க எங்காலும் வித்துட்டு இருப்பானுங்க.
ம் எங்க மாங்காய் விற்கிறது?
மழை வேற வருது.
அப்படியே ரைட் சைடுல எடுத்துக்கோங்க. அதான் லெஃப்ட் சைடு சார். இதான் இந்த இதுதான். அப்படியே எடு. அதே தான், இதே தான்.
இங்கே பார்த்தீங்களா, இங்கே நல்லா கிளியராக தெரியும் பாருங்க. மேலேருந்து பைப்பு வழியாகவே ஒரு ஆற்றை கடத்திட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், கேரளாவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு. நம்மளுக்கொசரம், நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கொசரம் குடிக்கிறதுக்கு தண்ணி, விவசாய பாசனத்துக்காக நம்மளுக்கு இந்த தண்ணியை எவ்வளோ ஒரு ரிஸ்க் எடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்களா. ஆனால் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து எடுத்துகிட்டு வந்த தண்ணிக்கும் அப்பப்போ பிரச்சனை வருது. அந்த பிரச்சனையால் இதுக்கு மேலே வராமல் இருந்தால் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ரைட்டு,
பேக்கிங் போட்டாங்க. அவ்வளோ.
தண்ணி கீழே போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான்.
போகும், அது அந்த ஓரத்துல போக தெரியாது.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால், ஏதோ என்னால் முடிஞ்ச பதிவு இது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.